Hello மக்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சூப்பர் டூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். வாங்க, இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் பற்றி 60 தகவல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி, மிக முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் வீடியோக்குள்ளே பார்ப்போம். திருச்செந்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா பாலசுப்ரமணியர், சண்முகர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூலவர் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. வேற எங்கேயுமே இல்லாத ஒரு இதுங்க. திருச்செந்தூர் பார்த்தீங்க அப்படின்னா அறுபடை வீடுல பார்த்தீங்கன்னா 5 படை வீடுகள் வந்து மலையில தான் இருக்கும். இந்த ஒரு படை வீடு மட்டும்தான் வந்து கடற்கரை ஓரத்தில் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாலசுப்ரமணியர் வந்து கிழக்கு பார்த்தும் சண்முகர் வந்து தெற்கு பார்த்தும் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ரெண்டு முருகர் இருப்பாங்க. ஒன்று வந்து பாலசுப்ரமணியர் கிழக்கு பார்த்து இருக்கிறதாவும் சண்முகர் வந்து தெற்கு பார்த்து இருக்கிறதாவும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூரில் வந்து வீரபாகு வந்து தேவர் காவல் தெய்வமாக வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இதனால வந்து இந்த தலத்துக்கு வந்து வீரபாகு பட்டினம் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கானது என்ன அப்படின்னா, திருச்செந்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா வீரபாகு தேவருக்கு பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மூலவருக்கு பூஜையே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, நம்ம சுப்பிரமணியர் சண்முகர் இவங்க தான். இவங்களுக்கே வந்து வீரபாகுக்கு பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நடக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மூலவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியருக்கு வந்து தினமும் தூய வெள்ளை நிற ஆடையை வந்து அணிவிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. சண்முகருக்கு வந்து பச்சை நிற ஆடையை வந்து அணிவிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. மூலவருக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சுரங்கப்பாதை அறை இருக்காமா. அங்கே வந்து 5 ரூபா கட்டணம் செலுத்திட்டு உள்ளே போனோம் அப்படின்னா முருகர் பூஜித்த பஞ்சலிங்கங்களை வந்து பார்க்கலாம். பாம்பாறை அப்படின்னு பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாராவது போயிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், இந்த இடத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தில் வள்ளி குகை இருக்குது. இந்த குகைக்கு முன்னாடி சந்தன மலை, மலையில தொட்டில் கட்டினா குழந்தை பாக்கியம் வந்து விரைவில் கிடைக்கிறதா வந்து ஒரு ஐதீகம். அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் தலத்தில் வந்து சண்முகர், ஜெயந்திநாதர், குமர விடகர், அலைவாய் பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு 4 உற்சவர்கள் வந்து இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா குமரவிடங்களை மாப்பிள்ளை சுவாமி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. திருச்செந்தூர் கோபுரம் பார்த்தீங்க அப்படின்னா 17ஆம் நூற்றாண்டுல வந்து கட்டப்பட்டதா சொல்றாங்க. அது வந்து 9 அடுக்கு இருக்கும். இதுல இந்த ராஜகோபுரத்தோட அடி பார்த்தீங்க அப்படின்னா 157 அடி இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. மிக கூடிய விரைவில் வந்து கும்பாபிஷேகம் நடத்துவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகனை போற்றி போற்றி அப்படிங்கிற தலைப்புல பார்த்தீங்க அப்படின்னா அருணகிரிநாதர் வந்து 83 திருப்புகழ் பாடல்ல பாடியிருக்காரு. இந்த பாடலை வந்து சிவ பக்தி சிறந்தையோட பாடினால பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த திருச்செந்தூர் முருகனை பத்தி அந்த பாடல் அருணகிரிநாதர் எழுதிய 83 திருப்புகழ் பாடலை நம்ம பக்தி சிரத்தோட பாடணும் அப்படின்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள்லாம் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் பிரணவ வடிவம், அதாவது திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா பிரணவ வடிவ மந்திரமான ஓம் அப்படிங்கிறது வந்து எந்நேரம் வந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூலவருக்கு வந்து பக்தர்கள் வந்து கட்டணம் செலுத்தி தங்க அங்கி வந்து அங்கே அணிவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சுப்பிரமணியருக்கும் சண்முகருக்கும் தங்க அங்கி வந்து அணிவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து கட்டணம் செலுத்தி மட்டும்தான் அணிவிக்க முடியும், சாமிக்கு இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரிகார தெய்வங்கள், அதாவது ஏதாவது பரிகாரம் இருந்துச்சு அப்படின்னா தங்க அங்கி, வைரவேல் இதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்செந்தூர் சண்முகர் விலாசம் அப்படிங்கிற ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 அடி இருக்குது. 60 அடி அகலமும் 124 தூண்கள் வந்து தாங்கி நிற்கிது. அந்த 120 அடியில் அந்த மண்டபம் வந்து 60 அடி அகலத்தில் 60 அடி அகலத்தில் 120 அடியில் வந்து 124 தூண்கள் வந்து தாங்கிட்டு நிற்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் மூலவர் பார்த்தீங்கன்னா மணியடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இருக்குது. பாலசுப்ரமணியை தரிசிக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து நாழிக்கிணறு அப்படின்னு சொல்லி 24 அடியில் இருக்குது. அப்போ வந்து முருகனுக்கு வந்து வீரபத்திரனை வந்து வதம் செஞ்சுட்டு வந்தப்போ தண்ணி தாகமாக இருந்ததால் கடல் அருகிலேயே வந்து அந்த நாழிக்கிணறு இருக்குது. அதில் வந்து வீர வேலால் வந்து குழி தோண்டி அதில் தண்ணி கிடைச்சதாகவும், கடல் பக்கத்துலேயே இருக்கிறதாலும் உப்பு வந்து கரிக்கிறது இல்லை, தண்ணி வந்து குடிக்கிற அளவுக்கு இருக்கிறதாகவும் வந்து இன்னும் 24 மணி நேரம் அதில் தண்ணி குறையாமல் வந்துக்கிட்டே இருக்குது, வற்றாத நீரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் நீராடின பிறகுதான் வந்து கடலில் நீராடணும் அப்படிங்கிறாங்க. சில பேர் கடலில் நீராடிட்டு நாளைக்கு கிணற்றுல நீராடணுங்கிறாங்க. எது உண்மைன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கோயிலில் திருப்பணிக்காக பார்த்தீங்க அப்படின்னா மௌன சுவாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுக சுவாமி இவங்க 3 பேர்த்தையும் வந்து சமாதி வந்து நாழிக்கிணறு பக்கத்துலேயே இருக்குது. இவங்களை வந்து வணங்காமல் வேற எங்கேயும் போகக்கூடாது. இவங்க கண்டிப்பாக வணங்கணும். இவங்க தான் வந்து கோவில் திருப்பணிக்காக வந்து இவங்க தான் வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த கோவிலுக்கு போனாலும் ஜீவ சமாதி அவங்களோட அருள் இல்லாமல் நம்ம வந்து சுவாமியை வந்து கும்பிட முடியாது அப்படின்னு சொல்லி நான் ஒரு இதில் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தமிழகத்தில் வந்து முதன் முதல்ல நாகரிகம் தோன்றிய காலத்தில் திருச்செந்தூர் வந்து ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா போரிட்ட படை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. திருச்செந்தூர் கோயில 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நிலை பெற்று இருந்த வரலாற்று ஏடுகள்லாம் வந்து கூறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதோட நான் சொன்ன சிறப்பு தேவையெல்லாம் வந்து நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ல சொல்லலாம். உங்களுக்கு பிடிக்கலைனாலும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதால வந்து ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க. கடவுள் முருகனோட அருள் கண்டிப்பாக, திருச்செந்தூர் முருகனோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன்.